அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு நன்மை தருமா உங்கள் ஜாதகம் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்க்கலாம். பொதுவாக எந்த ஒரு ஜாதகம் எடுத்துட்டாலுமே அந்த ஜாதகத்தில் கிரக அமைவுகள் எப்படி இருக்குது, அவங்க ஜாதகத்தில் நன்மை தரக்கூடிய கிரகங்கள் அதிகமாக இருக்கா, தீமை தரக்கூடிய கிரகங்கள் அதிகமாக இருக்கான்னு பார்க்கணும். ஒவ்வொரு கால நேரத்திலும் ஒவ்வொரு ஆண்டிலும் ஒவ்வொரு மாதத்திலும் பிறந்த எத்தனையோ நபர்களுக்கு தனிப்பட்ட ஜாதக ரீதியான அமைப்புகளை வைத்து பலன்கள் நிச்சயமாக மாறும். அதில் சில பேர்த்துக்கு நன்மை அதிகமாக நடக்கும், சில பேர்த்துக்கு தீமை அதிகமாக நடக்கும். அது தவிர அவங்க ஜாதகத்தில் என்ன விதமான யோகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்கிறோம் இல்லையா, விபரீத ராஜ யோகம், இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி யோகங்களில் எத்தனையோ யோகங்கள் இருக்குது. அந்த யோகங்களில் ஏதாவது யோகங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பில் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதை தவிர எதிர்கால வாழ்க்கையில் என்னென்ன வளங்கள் கிடைக்கும், ஜாதகர் எப்படி வளமாக வாழ்வாரா இல்லை பிரச்சனையாக வாழ்வாரா அப்படிங்கிறத நம்ம அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு நம்ம அதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். பொதுவாக ராசிகளில் பன்னெண்டு ராசிகள் இருக்குது. அதில் எந்தெந்த ராசிக்கு அதிகமாக பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம பொதுவாக சொன்னாலுமே, மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிகளில் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்களுக்கும் அவர்கள் ஜாதகத்தில் லக்னம் முதற்கொண்டு மற்ற கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை பொறுத்து தான் அவர்களுக்கு ஜாதகம் நன்மை தருமா அல்லது தீமை தருமான்னு நம்ம சொல்ல முடியும். பொதுவாக லக்னாதிபதி, ராசி அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இவர்கள் யாருமே பாதிக்கப்படாமல் வலுவாக இருந்து அவர்களுடைய தசாபுத்தி நடக்கும் பொழுது நிச்சயமாக அவர்கள் ஜாதகம் நன்மையை பெற்றே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இதை தவிர சில பேர்த்துக்கு வேலையில் நல்லா டெவலப் ஆகும், வியாபாரத்தில் வருமானம் அதிகமாக கிடைக்கும், குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷங்கள் அதிகமாக நடக்கும். இதெல்லாமே வந்து ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்து தான் அந்த வாழ்க்கை தரம் அவர்களுக்கு நன்மை தருமா அல்லது தீமை தருமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஒரு மனிதன் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகள், இப்போ நாலாம் பாவம் செவ்வாய், இந்த அமைப்புகளை வச்சு தான் அவருடைய வீடு வந்து எப்படி வாஸ்து குற்றம் இல்லாமல் இருக்குமா, காரு பங்களா வீடு வசதி சொத்து சுகம் இதெல்லாம் அமையுமா அப்படிங்கிறத நம்ம பொதுவாக பார்க்க முடியும். அதை தவிர அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்புகள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறது, இது எல்லாமே ஒரு ஜாதகத்தில் இருக்கிறத வச்சு தான் அவருக்கு நன்மை தருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். பொதுவாக ஒரு மனிதனுக்கு என்ன கிடைக்கும் அல்லது என்ன கிடைக்காது அப்படிங்கிறதுல அவங்க பிறந்த கால ஜாதகம் கண்டிப்பாக சொல்லிவிடும். இப்போ ஒரு மனிதன் வந்து ஒரு ஏழு கிழமையில் ஒரு கிழமையில் பிறந்திருக்காருன்னா அந்த கிழமைநாதன் வந்து அவர் ஜாதகத்தில் கெடாமல் இருக்கணும். நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ வக்ரமாகவோ தீசூன்யமாகவோ பாதகமாகவோ ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சோ எந்த வகையிலும் பாதிப்பிடாமல் அந்த கிழமைநாதன் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்துட்டாலே அதை பார்த்த மாத்திரத்திலேயே அந்த ஜாதகருக்கு வாழ்க்கை தரம் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லிடலாம். பொதுவாக லக்னம் ராசி பொதுவாக வச்சு சொல்கிறத காட்டிலுமே அவங்கவுங்க ஜாதகத்தில் கிரக அமைவுகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த ஜாதகருக்கு நன்மை அதிகமாக நடக்குமா, தீமை நட அதிகமாக நடக்குமா நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். பொதுவாக நம்ம சொல்கிற மாதிரி எல்லாத்துக்கும் சொன்னால் அது வந்து அவர்களுடைய பிறவி ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. இருந்தாலுமே ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்தில் இந்த ஜாதகம் சுப ஜாதகமாக, அசுப ஜாதகமாக, வலுவான ஜாதகமாக, வலுவில்லாத ஜாதகமானு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே அதில் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருக்க வேண்டும். ராசி அதிபதி அதிபதினு சொல்லப்படுகின்ற கிரகம் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருக்க வேண்டும். அவர் பிறந்த கிழமைநாதன் ஆட்சியாக உச்சமாக மூலத்திரிகோண வீட்லேயோ நட்பு வீட்லேயோ இருந்து அவரும் பாதிப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். அப்போ லக்னாதிபதி, ராசி அதிபதி, அவர் பிறந்த கிழமை அதிபதி இவர்கள் மூவருமே ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்படாமல் வலுவாக இருந்துட்டாங்கன்னா நிச்சயமாக இந்த ஜாதகத்துக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும் அப்படிங்கிறத ஜாதகத்தை நம்ம பார்த்த மாத்திரத்திலே சொல்லலாம். இன்டெப்த்தாக போனோம்னா மற்ற கிரக அமைவுகளை வச்சு எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக சொல்லிடலாம். ஆக இந்த பதிவில் உங்கள் ஜாதகம் நன்மை தருமா அப்படின்னு பார்க்குறதுக்கு அடிப்படையில் இத்தனை விஷயங்களையும் நம்ம பார்க்கணும். எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் கரெக்டாக அமையாது. அவங்கவுங்க ஜாதகத்தில் எந்த அளவுக்கு கிரகங்கள் வலிமையாக இருக்கோ அதை பொறுத்து தான் அவங்களுடைய வாழ்க்கை தரம் இருக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவின் மூலமாக தெரிந்துக்க வேண்டிய விஷயம். மற்றபடி இன்னும் விவரமாக உங்களுக்கு ப பலன்கள் வேணும், பதிவு வேணும்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து உங்களுக்கு என்ன நடக்கணுங்கிறத நீங்கள் கட்டணம் கட்டி தெரிந்து கொள்ளலாம். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.